ஸ்ரீ குருபியோ நமஹ. Parankundran Thiruvarul YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போட வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமான பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நம்ம நவராத்திரி சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். நவராத்திரி சீரீஸில் சப்த மாதர்களை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதன் அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம சப்த மாத்ருகா கணங்களில் கௌமாரி தேவியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முந்தின பகுதிகளில் பார்த்த மாதிரியே சும்ப நிசும்பர்களுடைய வத சமயத்தில் ரத்த பீஜம் தோன்றிய பொழுது அவனை அழிக்க ஒவ்வொரு தேவர்களும் தங்கள் சக்தியை வெளிப்படுத்தி அவர்களுக்கு தங்கள் ஆயுதங்களையும் அளித்தனர். அப்போ முருகனிடமிருந்து தோன்றிய சக்தி தான் கௌமாரி. முருக கடவுளுக்கு குமரன் அப்படின்னு ஒரு திருநாமம் இருக்கு. இந்த குமரனிடமிருந்து தோன்றியதுனால தேவிக்கு கௌமாரி அப்படின்னு திருநாமம். இவர் முருகக் கடவுளுடைய போர், இளமை மற்றும் வீரத்தினுடைய ஆற்றலை வந்து முழுவதுமாக உள்ளடக்கியவராக இருக்கிறார். இவரது தோற்றம் வந்து பெரும்பாலும் குமரக்கடவுளை போலவே இருக்கும். இவர் பொன்னிறம் அல்லது சிவந்த நிற திருமேனியுடையவர். செந்நிற ஆடைகளை அணிந்திருப்பார். இவருடைய வாகனமும் கம்பீரமான மயில் வாகனம். ஆயுதங்கள் என்ன அப்படின்னாக்கா முருகனுடைய கையில் இருக்கிற வேல் தான் இவருக்கும் ஆயுதம். இவரே முருகனுடைய சக்தி இல்லையா? அதனால குமரக்கடவுளுடைய பிரதானமான ஆயுதமான வேல், அது வந்து சக்தி ஆயுதம்னு அந்த வேலுக்கு இன்னொரு பேர் இருக்கு. அதே சமயத்துல சேவல் கொடியும் இவங்களுக்கு இருக்கு. இவங்களுடைய திருக்கரங்கள் மற்றும் திருமுகங்களை பத்தி இப்ப பார்க்கலாம். இவர் பொதுவாக நான்கு கைகள் மற்றும் ஒரு முகம் கொண்டவராக காட்சியளிக்கிறார். சில இடங்கள்ல வந்து இரண்டு கைகளும் இருக்கு. சில இடங்கள்ல வந்து முருகக் கடவுளை போலவே ஆறு திருமுகங்களும் பன்னிரு திருக்கரங்களும் உடையவராகவும் இருக்கிறார். பாசம், அங்குசம், வேல், கேடயம், அபயவரத முத்திரை ஆகியவற்றை தாங்கிய திருக்கரங்களை உடையவர். கௌமாரி தேவி இளமை, வீரம், துணிச்சல் மற்றும் உயிர் சக்தி, அதாவது பிராண சக்தியினுடைய சாராம்சமாக அதை பிரதிபலிப்பவராக, அதாவது அதனுடைய குறியீடாக கருதப்படுகிறார். முருகப்பெருமானே ஆற்றலினுடைய திருவுருவம். அதாவது செ கிரகங்கள்ல வந்து செவ்வாய் கிரகம் வந்து ஆற்றல், துணிச்சல், தன்னம்பிக்கை, வீரம் இதுக்கெல்லாம் வந்து அதி ஆதிபத்தியமாக செவ்வாய் கிரகம் இருக்கு. இந்த செவ்வாய் கிரகத்துக்கே அதிதேவதை யாருன்னா முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானுடைய சக்தி அம்சம்தான் கௌமாரி தேவி. இந்த கௌமாரி தேவியை வணங்குவதால மோகம் மற்றும் அறியாமையால வரும் மயக்கம் நீங்கி நம்ம எதுக்காக பிறந்திருக்கோமோ அந்த குறிக்கோளை நோக்கிய தெளிவான ஆசை வந்து உண்டாகும். சில குறிப்புகளின்படி லோபம் அப்படிங்கிற பேராசையை என்கின்ற மன எதிரியை வெல்வதற்கு கௌமாரி தேவி உதவுகிறாள் அப்படின்னு குறிப்புகள் இருக்கிறது. பொதுவாக தைரியம், மன வலிமை, தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடிய தளராத ஊக்கம் இதெல்லாமே வந்து கௌமாரி தேவியை வணங்குவதால கிடைக்கும். நம்ம மனித உடல்ல இருக்க ரத்தம் மற்றும் தசையை கட்டுப்படுத்துகிற சக்தி வந்து கௌமாரி தேவி. கௌமாரி தேவி கிழக்கு அல்லது தென்கிழக்கு திசைக்கு உரியவள் அப்படின்னு சில நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நம்ம கௌமாரி தேவியினுடைய அருளை பெற வேண்டி செய்ய வேண்டிய ஒரு எளிய முறை பூஜையை பற்றி பார்க்கலாம். இந்த பூஜை செய்வதனால தைரியம், உள்முக ஆற்றல் பெறுதல், தளராமல் முயற்சி செய்யக்கூடிய ஊக்கம், பேராசையின் பிடியை அறுத்து மன தைரியத்தையும் மன நிறைவையும் பெறுவது, இதெல்லாமே இந்த பூஜை செய்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கும்.
இந்த பூஜைக்கு வேண்டிய பொருட்களில் முதன்மையானது கௌமாரி தேவியினுடைய திருவுருவச் சிலை அல்லது திருவுருவப்படம். அது கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் முருகன் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற படமும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். சிவந்த நிறமுடைய மலர்கள், மணமுள்ள குங்குமம் மற்றும் சிவந்த நிறமுடைய நிவேதன பொருட்கள், அதாவது சிவந்த நிறமுடைய பழங்கள், அதுபோல் இனிப்புகள், உங்களால் முடிஞ்ச இனிப்புகள் இந்த பூஜையில் வந்து நீங்கள் நிவேதனத்துக்கு வச்சுக்கலாம். மாதுளம் பழம் ரொம்ப சிறப்பான நிவேதனம். மயில் இறகுகள் கிடைச்சா அதையும் கூட நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்த வச்சுக்கலாம். அது தவிர எப்பவும் போல் வழக்கமாக நம்ம பூஜைக்கு வேணுங்கிற விளக்கு, மணி, ஊதுபத்தி, கற்பூரம், இந்த மாதிரியாக நம்ம நார்மலாக நமக்கு பூஜைக்கு என்னென்ன வேணுமோ அதையும் கண்டிப்பாக நீங்கள் பூஜைக்கு எடுத்து வச்சுக்கணும். இது எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டதுக்கப்புறமா இந்த பூஜையை ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவங்கினா நல்லது. அதிகாலையில் எழுந்து குளித்து சுத்தமான ஆடைகளை அணிந்து ஒரு சுத்தமான இடத்தை தேர்ந்தெடுத்து அதில் பூஜைக்கான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிழக்கு அல்லது தென்கிழக்கு திசையை பார்த்து அமர்ந்து இந்த பூஜையை செய்யணும். முதல்ல இரண்டு கரங்களையும் கூப்பி உங்கள் மனசார கௌமாரி தேவியை தியானம் செய்யுங்க. கௌமாரியினுடைய கையில் இருக்கிற வேல் உங்களுடைய மனதில் இருக்கிற அத்தியாவசியம் இல்லாத தேவைகள், ஆசைகள், அப்புறம் திருப்தியின்மை, இது மேலேயெல்லாம் அந்த வேல் உ குத்தி அதை அழிக்கிறதாக உங்கள் மனசில் உருவகப்படுத்திக்கோங்க. அதற்கப்புறமாக நீங்கள் பூஜையை துவக்கலாம். முதல்ல எந்த கோரிக்கைக்காக இந்த பூஜை செய்கிறோமோ அதை சங்கல்பமாக செஞ்சுக்கிட்டு முறையாக பஞ்ச உபச்சார பூஜை அல்லது ஷோடசோபச்சார பூஜை உங்களுக்கு தெரிஞ்சால் செய்யுங்க. இல்லைன்னா உங்கள் முன்னாடி இருக்கிற கௌமாரி அம்மனுடைய திருவுருவ படத்துலேயோ அல்லது விக்கிரகத்திலேயோ அம்பிகை எழுந்தருளிப்பதாக பாவனை செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்ச உபச்சார பூஜைகளை செஞ்சு சிவந்த நிற மலர்களை அர்ப்பணம் செய்யுங்க. அர்ப்பணம் செஞ்சுட்டு ஒரு சின்ன வேல் பூஜைக்கு நீங்கள் வாங்கி கௌமாரி அம்மனுடைய திருவுருவ படத்துலேயோ இல்லை விக்கிரகத்துக்கு முன்னாடி வச்சு அதுக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்யுங்க. இதற்கு பிறகு ஒரு மயில் தோகையை வந்து கௌமாரி தேவிக்கு சமர்ப்பணம் செய்யணும். மயிலுக்கு விஷத்தை உண்டு அதனால் பாதிப்பு அடையாமல் இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதாவது விஷத்துடைய தன்மையே மாற்றக்கூடிய அளவுக்கு வல்லமை உள்ளது மயில். அதுபோல் கௌமாரி தேவியினுடைய அருளால் நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய விஷம், அதாவது பேராசை முதலான தீங்குகள் கௌமாரியினுடைய அனுகிரகத்தால் முழுமையாக நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இது முடிந்த பிறகு கௌமாரி தேவிக்கு தூபதீப ஆராதனைகள் செய்து என்ற நிவேதனம், எளிமையான நிவேதன பொருட்களை படைக்கணும். இது முடிந்த பிறகு நூற்றி எட்டு தடவை கௌமாரி தேவியினுடைய தியான ஸ்லோகத்தையோ அல்லது காயத்ரி மந்திரத்தையோ அல்லது இரண்டையுமே கூட உட்கார்ந்து நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி சொல்லும் பொழுது கௌமாரி தேவியினுடைய அனுகிரகத்தால் நம்மளுடைய கோரிக்கைகள் முழுமையாகவே நிறைவேறிவிட்டதாக நீங்கள் மனசில் உறுதியாக நம்பணும். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் கௌமாரி தேவியினுடைய தியான ஸ்லோகம். மயூர குக்குட விரதே மகாசக்தி தரேனகே கௌமாரி ரூப சம்ஸ்தானே நாராயணி நமோஸ்துதே. இதுதான் வந்து தியான ஸ்லோகம். அதுக்கப்புறம் இந்த இரண்டு காயத்ரி மந்திரங்களை ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். ஓம் சிக்கி வாகனாய வித்மகே சக்தி ஹஸ்தாய தீமகி தன்னோ கௌமாரி பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை உச்சரிக்கணும். இல்லைன்னா இன்னொரு காயத்ரி மந்திரமும் தேவிக்கு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்கந்தாத்மகாயி வித்மஹி சக்திஹஸ்தாயி தீமஹி தன்னோ கௌமாரி பிரச்சோதயாது. இதுதான் இந்த ரெண்டாவது காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தையாவது நீங்கள் நூற்றி எட்டு தடவை கண்டிப்பாக சொல்லணும். அதன் பிறகு கௌமாரி தேவிக்கு தீபாராதனை செய்து பிரதர்ஷன நமஸ்காரங்கள் செஞ்சு நீங்கள் வழிபாட்டை நிறைவு செய்யலாம். இந்த மாதிரி வழிபடுவதன் மூலமாக கௌமாரி தேவியினுடைய அருளால் உங்கள் கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் எல்லாரையும் விரைவிலேயே இன்னொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.